lucknow அணியின் உருவாக்கத்தில் மிக முக்கியமான பங்கு வகித்தவர் ஆலோசகராக இருந்த கௌதம் கம்பீர் தான் என்று அந்த அணியின் உரிமையாளர் சஞ்சீவ் கோயங்கா தெரிவித்துள்ளார். lucknow அணியின் முதல் சீசனில் நடந்த மெகா ஏலத்தில் சிறப்பாக செயல்படுவதற்கான அனைத்து பணிகளையும் கௌதம் கம்பீர் தனியாளாக மேற்கொண்டதாகவும் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கௌதம் கம்பீர் குறித்து lucknow அணி உரிமையாளர் சஞ்சீவ் கோயங்கா பேசுகையில், மெகா ஏலத்தில் முதல் முறையாக எப்படி செயல்பட வேண்டும் என்று எங்களுக்கு போதுமான அனுபவம் கிடையாது. ஆனாலும் lucknow அணி சிறப்பாக செயல்பட்டது. அதற்கு முதன்மை காரணம் கௌதம் கம்பீர் தான். அது மட்டுமல்லாமல் மெகா ஏலத்திற்கு இரண்டு வாரங்களுக்கு முன்பாக தான் lucknow அணி எங்களுக்கானது என்று அறிவிக்கப்பட்டது. அப்போது எங்களிடம் அனலிஸ்ட், ஆய்வு குழு என்று யாருமே இல்லை. அதனால lucknow அணியை முழுக்க முழுக்க உருவாக்கியது கௌதம் கம்பீர் தான். அவரால் முடிந்த அனைத்தையும் கொடுத்து சரியான பேலன்ஸ் கொண்ட அணியை உருவாக்கி காட்டினார். lucknow அணியில் இருந்த ஒவ்வொரு வீரருக்கும் நிர்வாகிக்கும் ஒரு ரோல் உள்ளது. கௌதம் கம்பீர் அவரின் பணிகளை மிகச் சிறப்பாக செய்து முடித்தார் என்று பாராட்டியுள்ளார். lucknow அணியுடன் இரண்டு ஆண்டுகள் பயணித்த கௌதம் கம்பீர் பின்னர் கே கே ஆர் அணிக்கு ஆலோசகராக ஒப்பந்தம் செய்யப்பட்டார். முதல் சீசனிலேயே கோப்பையை வென்ற